எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி tips video தான் கொடுக்க போகிறேங்க. tips video கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுவும் வந்து cooking tips தான் இதில் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரி டிப்ஸும் நான் கொடுத்துருப்பேன். இந்த tips video வந்து பிகினர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸாக இருக்குங்க. சமையலில் வந்து எதை எப்போ சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பயனுள்ள டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேங்க. வாங்க என்னென்ன டிப்ஸ் பார்க்கலாங்க.
நம்ம சாதாரணமாக வெள்ளை ரவை, கோதுமை ரவை இதெல்லாம் வாங்கும்போது அரை கிலோ ஒரு கிலோ சமயத்தில் வாங்கி ஸ்டோர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஜாஸ்தியாக வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு வாணலியில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு லேசாக வறுத்துக்கணுங்க. ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், சூடேறுனா போதும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய தாம்பாளத்தில் இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணும்போது மூணு மாதம் ஆனாலும் வண்டு வராதுங்க, புழு பிடிக்காது, அப்படியே இருக்குங்க. கீரை பொரியல்லாம் பண்ணும்போது கீரையில் இருக்க தண்ணியே ஈரத்தன்மையே போதுமானதுங்க. அதனால் வந்து தண்ணி ஜாஸ்தி வேண்டாம், கீரை சலசலன்னு ஆயிரும். அப்புறம் கீரை வந்து ரொம்ப மூடி வச்சு சமைக்கக்கூடாதுங்க. அப்படியே நீங்கள் மூடி போடுறதா இருந்தாலும் கொஞ்சம் ஓப்பன் பண்ண மாதிரி வச்சிடணுங்க. கீரை செய்யும்போது இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள். சாதாரணமாக நம்ம வீட்டில் பாலக்கீரை செய்யும்போது கீரை சமைச்சிட்டு இந்த மாதிரி தண்டெல்லாம் நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தண்டை தூக்கி போடாமல் இதில் ஒரு வதக்கல் பண்ணலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்து காரப்பொடி சேர்த்து கொஞ்சம் மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து டக்குன்னு ஈஸியாக இந்த வதக்கல் பண்ணிடலாங்க. நீங்களும் இதை வேஸ்ட் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். பாலக்கீரை தண்டு மட்டும் இல்லைங்க, சிறுகீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை எல்லா தண்டுலேயுமே இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். பாலக்கீரை பாசிப்பருப்பு குழம்பு பண்ணும்போது சீரகம், பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் தாளிக்காமல் செஞ்சேங்க. இந்த மாதிரி தாளிக்காமல் செய்யும்போது நம்ம ஃபைனலாக கொஞ்சம் பால் ஏடு நல்லா கரண்டியில் கலக்கி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஊற்றிட்டு இறக்கிடணுங்க. ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இதில் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா குழம்பு நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. இந்த குழம்பு ரெசிபி ஆல்ரெடி என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். எலுமிச்சம்பழ சாதம் நம்ம வெளியில் எங்கேயாவது போகும்போது கொண்டு போகும்போது இந்த மாதிரி எல்லாமே தாளிப்பு கொடுத்து ஃபைனலாக எலுமிச்சம்பழ ஜூஸையும் ஊற்றி ஒரு கொதி விட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறமா சாதத்தில் ஊற்றிடுங்க. அதே மாதிரி சாதத்தை ஆற வைக்கும்போது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஆற வச்சுட்டு உப்பு மேலால் தூவிட்டு கிளறிடுங்க. ட்ராவலுக்கு இல்லாமல் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு சின்ன கப்பில் எலுமிச்சம் ஜூஸை வடிகட்டி விட்டு அதில் வந்து நம்ம மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சாதத்து மேலே உப்பு போட்டு அந்த ஜூஸை அப்படியே பச்சையாக ஊற்றி கிளறுனா அதோடய சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. ட்ராவல் பண்ணும்போது நம்ம ஜூஸை கொதிக்க விட்டால் அடுத்த நாள் ஆனாலும் சாதம் கெட்டு போகாமல் இருக்குங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி லெமன் ரைஸ் செஞ்சு பாருங்கள்.
புதினா துவையல், கொத்தமல்லி துவையல் இதெல்லாம் அரைக்கும்போது மற்ற பொருட்கள் எல்லாம் வதக்கினதுக்கப்புறமா புதினா போடும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுக்கணும். தேங்காய் துருவலும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுட்டு அந்த சூட்லேயே அப்படியே பெரட்டி விடுங்க. ரொம்ப நேரம் இதை சட்டிலேயே வச்சுருக்காமல் கொஞ்சம் ஆறின உடனே தண்ணி தெளித்து அரைச்சிட்டு வந்துடுங்க. சட்னி கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கும். வதக்கின கலவையை ரொம்ப நேரம் சட்டிலேயே விட்டிங்கன்னா அந்த இலையெல்லாம் கருத்து சட்னி வந்து கருப்பு கலராக மாறிடுங்க. புதினா சட்னிக்கு மாதிரி தான் கொத்தமல்லி துவையலுக்குங்க. தாளிப்பு சாமான்கள் எல்லாம் போட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்லேயே தேங்காய் துருவல் போட்டு ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை விட்டு கீழே எடுத்து வச்சுருங்க. இது நல்லா ஆறின உடனே அரைச்சிருங்க. கொத்தமல்லி இலையெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப வதக்குனிங்கன்னா இல்லை ரொம்ப நேரம் அந்த சூட்டோட சட்டியில் வச்சுருந்தாலும் கலர் மாறிடுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் உடனே அரைச்சாச்சு. இப்போ சட்னி கலர் எப்படி இருக்குது பாருங்கள். கலர் மட்டும் இல்லைங்க, அந்த மல்லித்தழை புதினாவில் இருக்க சத்துக்களும் நமக்கு வந்து இந்த மாதிரி அரைக்கும்போது முழுமையாக கிடைக்குங்க. கலர் மாறாமல் கதம்ப பொரியல் செய்கிறதுக்கு காய் எல்லாத்தையுமே லேசாக தண்ணி தெளிச்சிட்டு இட்லி பானை ஆவியில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துட்டு தேங்காய் துருவல் போட்டு இறக்கிடுங்க. கலர் மாறாமல் பளிச்சுன்னு இருக்குங்க. நம்ம வீட்டில் பூஜை பொருட்கள், செம்பு பானை இதெல்லாம் பளபளன்னு இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க, அதை யூஸ் பண்ணுங்கள். சாதாரணமாக நம்ம புளி அல்லது எலுமிச்சம்பழம் போட்டு தான் விளக்கு தேய்ப்போங்க. அந்த மாதிரி தேய்க்கும்போது கொஞ்சம் சஃபீனாவோட இந்த மாதிரி சால்ட் கொஞ்சம் சேர்த்துட்டு தேய்ச்சி பாருங்கள். நல்லா புளி அல்லது எலுமிச்சம்பழத்தில் முதல்ல தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த சஃபீனாவையும் உப்பையும் மிக்ஸ் பண்ணி தேய்ச்சிருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பூஜை பொருட்கள் அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த டிப்பை யூஸ் பண்ணி தேய்ச்சி பாருங்கள். நீங்கள் சின்ன வெங்காயம் வாங்கும்போது நல்ல ஒரு டார்க் பிங்க் கலராக பார்த்து வாங்குங்க. அது வந்து நாட்டு வெங்காயமாக இருக்கும். அப்படி வாங்குகிற வெங்காயம் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுருங்க. ரொம்ப நாள் வெங்காயம் கெட்டு போகாமல் இருக்குங்க. அதே மாதிரி வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி காத்தோட்டமான கூடையில் போட்டு காத்தோட்டமான இடத்துல வச்சுருங்க. ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்குங்க. சம்மர் வந்தாச்சுனாவே நம்ம பழங்கள்லாம் நிறைய வாங்குவோம். அதுவும் கிரேப்ஸ் வாங்கும்போது கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுருங்க. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வேறு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. ஓரளவுக்கு அதில் இருக்க மருந்தெல்லாம் எல்லாமே போயிருங்க. இப்போது சக்கரவள்ளி கிழங்கு சீசன் இல்லைங்களா, நம்ம குக்கரில் வேக வச்சோமானா அது குழஞ்சி போயிடும். குழையாமல் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் நல்லா கிழங்கை கழுவிட்டு இட்லி பானை ஆவியில் ஒரு பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்து பாருங்கள். ரொம்ப அருமையாக வெந்திருக்குங்க. நல்லா அதோடய சத்துக்களும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த டிப்பை யூஸ் பண்ணி சக்கரவள்ளி கிழங்கு வேக வைங்க.
சாதாரணமாக நம்ம எல்லாருமே வீட்டில் ஏலக்காய் தூள் அரைச்சி வச்சுக்கிறது வழக்கங்க. இந்த மாதிரி தான் நானும் அரைச்சேன். அரைச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு நம்ம அதை அரைச்சதை சலிச்சிட்டா இந்த மாதிரி தோல் எல்லாமே தனியாக நின்றுங்க.
நம்ம தோலை உரிச்சிட்டு விதையை மட்டும் அரைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த டிப்பை யூஸ் பண்ணி ஏலக்காய் தூள் அரைச்சி பாருங்கள்.
இன்றைக்கி நான் கொடுத்த இந்த tips video உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத விட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.